வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற பலன்களை பற்றி மீன ராசியான உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றால் எத்தகையான நற்பலன்கள் அல்லது அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை ஒரு சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி என்பது விரயச்சனி முடிந்து ஜென்ம சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனராசியான உங்களுக்கு சனி பகவான் எப்பொழுதுமே கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாகத்தான் செயல்படுவார். காரணம், உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், 11ஆம் அதிபதின்னு சொன்னால் மகர ராசியினுடைய அதிபதி, 12ஆம் அதிபதி என்று சொன்னால் கும்ப ராசியினுடைய அதிபதி. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கெட்ட இடங்களில் அமரும் போதெல்லாம் அளவுக்கு அதிகமாக துன்பங்களை சந்திப்பதும் இந்த மீனராசிக்காரர்கள். அதுக்கும் காரணம் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் ராசியிலிருந்து கணக்கிடும்போது 8ஆம் ராசியாக வருவது துலாம் ராசி. துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுவார். மீன ராசிக்காரங்க ஒரு 3 விஷயத்தில் எப்பவுமே மிக கவனமாக இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது. என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? பொய் சொல்லக்கூடாதுன்னாக்கா, பொய் சொல்கிறதுல ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குகிறோம், வீட்டில் என்ன பேசுகிறோம், ஏதாச்சும் சொல்கிறோம், அதில் ஏதாவது சின்ன தவறுகள் ஏற்பட்டுட்டா அந்த பொய் சொல்கிறதில் கூட சனி பகவான் கெட்டதை செய்திருவார் என்ற கேள்வி மீனராசிக்காரங்கிட்ட கட்டாயமாக இருக்கும்.
8இல் உச்சம் பெறுகின்ற சனி பகவான் நீங்கள் எந்த தவறு செய்தாலும், மற்ற ராசிக்காரங்க கூட தவறு செஞ்சாங்கன்னாக்கா மாத கணக்கில் வருஷ கணக்கில் பொறுத்து இருந்து மாட்டிப்பாங்க. ஆனால் நீங்கள் தவறு செய்தால் உடனுக்குடனாக மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுடைய ஜாதகம் அமைந்திருக்கும். நல்லா பாருங்கள், 8ஆம் இடத்தில் சனி பகவான் உச்சம் பெறுவார், 11ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவார், 12ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவார். புதன் உங்கள் ராசியில் நீசம் பெறுவார். புதன் யாரு? வித்தைக்காரகன், வாக்கு சாதுரியத்தை தருபவன். நீங்கள் எந்த உறவுகளையெல்லாம் மீனராசிக்காரங்க எந்த உறவையெல்லாம் இந்த உறவு தான் நமக்கு கடைசி வரைக்கும் நிலையாக நிற்கும், இந்த நட்பு தான் நமக்கு எல்லா வகையிலும் உதவியை செய்யும், உதவி செய்தவர்களுக்கு உபத்திரவம் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு பெரிய மனமும் நல்ல குணமும் உள்ள ராசி தான் இது. நீங்கள் பிறந்ததிலிருந்து கணக்கிடுங்க, கிட்டத்தட்ட இந்த மீன ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாவாங்க. இதற்கு என்ன காரணம் தெரியுங்களா? உறவு சிக்கல். நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் தேடியது, உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகள், இது அனைத்துமே மீன ராசியான உங்களுக்கு உங்களுடைய கடுமையான உழைப்பாலையும் உங்களுடைய அறிவாற்றலாலையும் உங்களுடைய சொந்த முயற்சியாலையும் கடினமான கஷ்ட நஷ்டங்களால் பெற்றதாக இருக்குமே தவிர மற்றவர்கள் உதவி செய்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்ததாக சரித்திரத்தில் இடம் இருக்காது. அப்படி உங்களுக்கு உதவியாகவும் உறுதுணையாகவும் ஒருத்தர் இருக்கிறார். இவர் தாங்க உயிருக்கு உயிர், நட்புக்கு நட்பு, உடல் பொருள் ஆவி அனைத்துமே இவர் தான் சொல்கிறீங்கன்னாக்கா ஒன்று உங்களை விட்டு பிரிஞ்சு போவார் அவர். அப்படி இல்லைனாக்கா தாங்க முடியாத வலியும் வேதனையும் அள்ளி கொடுத்துட்டு போவாங்க. இதுதான் மீனராசிக்காரது. இன்னும் நிறைய இருக்குது சொல்லணும்னு சொன்னாக்கா மணி கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ராசிகளிலும் இது குரு பகவானின் வீடு. குரு பகவானின் வீடு என்று சொன்னாலே உயர்ந்த குணம் இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற கொள்கையும் உங்களிடத்தில் இருக்கும். ஆனால் புதன் நீசம் பெறுகிறார், ஆரம்ப சிக்கல் இருக்கு.
அது மட்டும் இல்லை, மீனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாகப்பட்டது அந்த துணையால் நித்தமும் மனக்குழப்பத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பில்தான் அமையும் என்று ஜோதிட ரகசியங்கள் சொல்லுகிறது. அது உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணி தொலைகிறது? வாழ்ந்து தானே ஆகணும். நல்லதாக இருந்தாலும் வாழணும், கெட்டதாக இருந்தாலும் வாழ்ந்து தான் ஆகணும். அதுதான் சொல்லுவாங்களே, நாம் நினைக்கிற மாதிரி வாழ்க்கை அமையலைன்னாக்கா அமைஞ்ச மாதிரி வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு தானே வாழ்ந்து தொலையணுன்ற மாதிரி தான் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைந்து அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னாக்கா அது நீண்ட நெடிய நாட்களுக்கு நிலைக்காது என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, உங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னாக்கா அது பல ஆண்டு காலமாக நிலைக்காமல் சில ஆண்டு காலம் உங்களுக்கு இருக்கும் என்று ஜோதிட விதியில் இருக்குது. சரி, சொன்னதில் எவ்வளவு உண்மை எவ்வளவு பொய்ன்றது அனுபவத்தில் நீங்கள் உணர்வீங்க. சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். சனி பகவான் வக்கரம் பெறுவதால் மீனராசியான உங்களுக்கு நன்மைகள் நடக்குமா, தீமைகள் நடக்குமா? சனி பகவான் யார்? ஜென்ம சனியாக இருக்கிறார். ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கும்போது பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவிக்கணும். பல வகையிலும் கேட்டிங்கனாக்கா தொழில் நல்லபடியாக நடக்காது, வருமானம் எதிர்பார்த்த மாதிரி வராது. இன்னொரு முக்கியமான விஷயம், வருமானமே வராது. ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசி அதிபதி தான் குரு பகவான் 3ஆம் இடத்துல போன வருஷம் போல் உங்களை முயற்சிகள் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டே வந்தார். உடல் நலத்தில் பாதிப்பை கொடுத்துட்டு இருந்தார். வருமானத்தில் பல வகையான தடைகளை கொடுத்தாரு. நண்பர்களும் எதிரிகளாக மாறினாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி இல்லை, வாழ்க்கையில் அடுத்து எந்த கட்டத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கின்ற நிலையும் உங்களுக்கு தெரியாத அளவுக்கு வேதனைகளையும் கஷ்டங்களையும் குரு பகவானே கொடுத்து கொண்டு இருக்கிறார் உங்கள் ராசி அதிபதி. சனி பகவான் தான் கொடுத்து கெடுக்கிறவராச்சே, அவர் சும்மா இருப்பாரா?
ஜென்ம சனி என்பது ஒரு மனிதன் அனைத்து உறவுகளாலும் அனைத்து செயல்களாலும் பல வகையிலும் கஷ்டங்கள் பட்டு தனி மனிதனாக வெறுத்து ஒதுக்கப்பட்டு, அதாவது மற்றவங்க உங்களை வெறுக்கலாம், இல்லை அவங்களுடைய செயல்களை பார்த்து நீங்கள் அவங்கள வெறுத்து ஒதுக்கி தனி மனிதனாக உட்கார்ந்து சிந்தனை செய்யக்கூடிய காலகட்டம். இந்த பாதகத்தை தரக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுவதால் நன்மைகள் நடக்குமா? நடக்கும். ஆனால் வெற்றிகளை வாரி குவிக்கின்ற ஸ்தானம் இது கிடையாது. வக்கரம் பெறும்போது சனி பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், செவ்வாய் பகவானாக இருக்கட்டும், இந்த கிரகங்கள் வக்கரம் பெறும்போது நாம் தவிர்க்க வேண்டியவை என்று பல விஷயங்கள் இருக்கும். அதில் சில விஷயங்களை மட்டும் உங்களுடைய சிந்தனைகளுக்கு கிடைக்கின்ற மாதிரி இப்போ இல்லை, எந்த காலகட்டத்திலும் இந்த பலன்களை நீங்கள் பயன்படுத்தி சென்றால் இழப்புக்கள் குறையும், தேவையில்லாத குழப்பங்கள் உங்களை விட்டு விலகும். வாழ்க்கையில் நன்மையும் தீமையுமாக நடந்து கொண்டிருப்பதை உங்களாலேயும் நன்மையாகவே அதை மாற்றிக்கொள்ள முடியும். என்றைக்குமே இலவசமாக கிடைக்கின்ற அறிவுரையை ஏற்றுக்கொள்ள யாருக்குமே மனம் இடம் கொடுக்காது. சரி, ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, உண்மையை சொல்கிறதுக்குன்னா ஓர வஞ்சனை சொல்லிடலாம். ஒரு கிரக வக்கரம் பெறும்போது பின்னோக்கி செல்வது என்பது அர்த்தம். சனி பகவானே பின்னோக்கி போய்கிட்டு இருக்காரா அப்படின்லாம் பயந்துடாதீங்க. அந்த கிரகம் சூரிய பகவானின் செயல்களால் சுற்றி கொண்டு இருப்பது, முன்பக்கமாக சுற்றி கொண்டு இருப்பது அந்த சூரிய பகவானின் பலத்தால் பின்னோக்கி சுற்றுவது என்பது. பின்னாடியே போய்கிட்டு இருக்குன்னு பயந்துட வேணாம். அப்படி இருக்கும்போது அது பின்னோக்கி சுற்றி கொண்டு இருப்பதை நாம் போய் பார்க்க முடியாது. மிகப்பெரிய ஜோதிடர்கள் சொல்லப்பட்டு இருப்பதை ஜோதிடத்தை நம்புகிறவர்கள் நம்பினாலே போதுமானது. அப்படி பின்னோக்கி சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதிதாக எதையும் செய்யக்கூடாது. அதாவது திருமணம் செய்யக்கூடாது. எங்களுக்கு குரு பலம் வந்தால் திருமணம் பண்ணிக்கலாமா? குரு பலம் வரும்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றுவார், தைரியமாக இருக்கலாம்.
ஒரு காலகட்டத்தில் தான் குருவும் வக்கரமாக இருப்பார், சனியும் வக்கரமாக இருப்பார், செவ்வாயும் வக்கரமாக இருப்பார், புதனும் இப்படியெல்லாம் வக்கரங்கள் என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பார்த்தா தெரியும். அதாவது கேட்டிங்கனாக்கா லக்கினத்தில் வந்து லான்னு போட்டிருப்பாங்க, ஒரு கோடு இழுத்திருப்பாங்க. வக்கரம் என்பது அந்த கிரகத்துக்கு கீழே வா என்ற எழுத்தை போட்டு அதுக்கு வந்து ஒரு வட்டத்தை போட்டு வச்சுருப்பாங்க, அதுதான் வக்கிரம். இந்த வக்கரம் என்பது ஒரு மனிதனை தன்னுடைய இயல்பான பாதையிலிருந்து மற்றவர்களுக்கு முன்னால் வித்தியாசமான மனிதர்களாக காட்டும். அதான் கேட்டிங்கனாக்கா கோபம் அளவுக்கு அதிகமாக வரும். எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு கோபம் வந்து அதை மெல்ல மெல்லாம் வைக்க மாட்டாங்க, ஒன்று உடைப்பாங்க, இல்லைனாக்கா அதை நுறுக்குவாங்க. அந்த மாதிரி தான் பசங்களை கூட பாருங்கள், அடிக்கிறவங்கள கூட பாருங்கள், கொடுமைப்படுத்துகிறவங்கள பாருங்கள், கணவன் மனைவியை கொடுமைப்படுத்துகிறவங்கள பாருங்கள், மனைவி கணவனை கொடுமைப்படுத்துகிறவங்க ஜாதகத்தில் அது வக்கரமாக இருக்கும். அது கொடுமைப்படுத்துறவங்க நினைக்காதீங்க, அவங்களுக்கு உடல் நலத்தில் கூட பாதிப்பு இருக்கலாம். பல வகையிலும் அது ஸ்தான பலத்தை பொறுத்தது. சொந்த ஜாதகத்தில் அமையும் போது அந்த கிரக வக்கரம் பெற்றுவிட்டால் அந்த ஸ்தானத்திற்கு தக்கவாறு உடல்களில் எந்த உறுப்புக்களை குறிக்கின்றதோ அந்த உறுப்புக்கள் பாதிப்பை அடைந்திருக்கும். ஒரு 7ஆம் இடத்துல வந்து ஒரு கிரக வக்கரம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. 7ஆம் இடம் என்பது கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானம், உறவுகளை குறிக்கின்ற ஸ்தானம். மனைவி என்பவர் உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார், இல்லை கணவனுக்கும் மனைவிக்கும் பல வகையிலும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இது சாதாரணமாக சொல்லக்கூடியது, இன்னும் நிறைய அதை ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். சரி, அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்கள் நீங்கள் திருமணம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணி அவசர அவசரமாக சண்டையை போட்டுக்கிட்டு அவசர அவசரமாக என்ன நீ புரிஞ்சிக்கல, இன்னும் நான் புரிஞ்சிக்கல, நம்ம ரெண்டு பேரும் எப்படி தான் வாழறது, என்ன தான் பண்ணுறதுன்ற போட்டி போறாமையெல்லாம் வேணாம். இந்த காலகட்டத்தில் இதை செய்யாமல் இருந்தால் போதும். ஒருவேளை சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்த உடனே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னாக்கா கண்ணும் இமையும் போல நகமும் செதையும் போல ஒற்றுமை இருப்பேன்னு கேட்டாக்கா மீனராசிக்கு அதெல்லாம் கிடைக்காது. இருந்தாலும் பாதகங்கள் குறையும், பாதகங்கள் குறைந்து காணப்படும். சரி, புதுசாக வீடு கட்டக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா வாழ்க்கை துணை என்பது வாழ்நாள் முடிகிற வரைக்கும் கூடவே வர வேண்டியவங்க, அதையும் செய்யக்கூடாது. நீங்கள் வாழ்ந்து உங்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்து உங்களுடைய வருங்கால சந்ததிகள் வாழக்கூடிய இந்த வீட்டை கட்டக்கூடிய காலத்தில் வக்கரம் பெற்ற நேரத்தில் செய்யாதீங்க. ஒன்று கடனாக ஆகிடும், இல்லை அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியாது, இல்லை அந்த வீட்டுக்குள்ளே போனாவே நோய் நொடி வரும். அந்த குடும்பத்தில் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து இது செய்கிறவங்க யாராக இருந்தாலும் நிம்மதியாக வாழ முடியாது. அதுக்காக உங்களுக்கு சொல்லக்கூடியது தானே தவிர இதை சொல்லி உங்கள் மனசை குழப்பணுன்ற எண்ணத்தில் செய்கிறதில்ல. சரி, அடுத்தது வண்டி வாகனங்களை புதுசாக வாங்காதீங்க.
அதுக்கு அடுத்தது வீடு கட்டுவதற்குண்டான இடத்த வாங்காதீங்க. புதிதாக வேலையோ வியாபாரமோ தொழிலை தொடங்காதீங்க. வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சிருக்குது, நான் போனோம், ஏழரை சனியில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனால் தான் நல்லா இருக்கும். வக்கரம் பெற்ற நேரத்தில் போகாதீங்க, வக்கர நிவர்த்தி ஆகட்டும். இப்போ சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்ற உடனே குரு பகவான் வக்கர நிவர்த்தி வக்கரம் பெற்றுகிறாரு. அதுக்கு என்ன பண்ணுதுனாக்கா பொறுமையாக இருக்கணும். ஏழரை சனி வந்தாவே எல்லா சிக்கலும் வரத்தானே வரும். ஏழரை சனி வரும்போது சனி பகவான் மட்டும் செயல்படுறாருன்னு நினைக்காதீங்க. கூட குரு பகவானும் கூட சேர்ந்து கெட்ட இடத்துல இருந்தாருனாக்கா ஏழரை சனி என்பது அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்துரும். இவருடன் இணைந்து ராகு கேதுவும் பாதகமாக இருந்தால் என்ன ஆகும்? 4 ராஜகிரகங்களும் பாதகமாக வரும்போது தசா அந்த நேரத்தில் நல்லா இருக்கணும். இப்போ புரியுதுங்களா? ஒவ்வொரு பதிவு போடும்போதும் உங்களுடைய சொந்த ஜாதகம், அந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா வலிமையாக இருக்கணும். வலிமையாக இருக்கணும்னா பலம் பொருந்தி இருக்கணும், நல்ல தசாவாக இருக்கணும், யோக தசாவாக இருக்கணும். கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் அல்லது நட்பு சமம் பெற்ற கிரகமாக இருக்கணும். ஒரு பகை பெற்ற கிரகத்துடைய தசாவாக இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் இருக்கிறவங்களும் பகையாக இருப்பாங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் பகையாளிகளாக மாறிடுவாங்க, உங்களுடைய நண்பர்களும் பகையாக மாறுவாங்க. ஒரு நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசா நடந்துக்கிட்டு இருக்கு ஏழரை சனி வரும்போதுன்னு கேட்டிங்களானாக்கா, நீசம் என்றால் என்ன? அசிங்கப்படுவது, அவமானப்படுவது, கஷ்டங்களை சந்திப்பது, பொருள் இழப்பது, மான அவமான பிரச்சனைகளை சந்திப்பது, சொத்துக்களை இழப்பது, உறவு சிக்கல்களை சந்திப்பது, உறவுகளை விட்டு விலகுவது, உறவுகளை பகையாக மாறுவது, இப்படியெல்லாம் கொடுக்கும் ஒரு நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசாவாக இருந்தால். பகை பெற்ற கிரகம் வந்து அதை சொல், பகை வருது இல்லையா? பகைனா எல்லாமே பகை. சரி, 6லும் 8லும் அமர்ந்த கிரகத்தினுடைய தசாவாக இருந்தால் வாழ்க்கையே வெறுத்து போக வேண்டியதுதான். 6ஆம் இடம் தான் சொல்லியிருக்காங்க, நோய், கடன், பகை, எதிர்ப்பு, இதனுடைய போராட முடியாது. 8ஆம் இடம் என்பது ஆயுளுக்கே ஆபத்துன்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லிடக்கூடாது, அந்த மாதிரி உடனே அப்படி ஆயுளுக்கு ஆபத்துன்னு சொல்லிடக்கூடாது. அதற்கு தக்கவாறு அதற்கு இணையாக பலன்களை கொடுக்கும். எதுக்குடா அந்த பூமியில் வாழறது? இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு துன்பம், தாங்க முடியாத அளவுக்கு மனவேதனைகளை நம்ம சந்தித்து தான் ஆகணுமா? இதற்கு இந்த உடலில் உயிர் இருந்தால் என்ன, இல்லா கட்டி என்ன என்ற அளவிற்கு கடுமையான கஷ்டங்களை கொடுப்பது 8இல் அமர்ந்து அந்த தசாவை சந்திக்கும் போது அந்த நேரத்தில் ஏழரை சனியாக வரும்போதோ, அர்த்தாஷ்டம சனியாக வரும்போதோ, கெண்டக சனியாக வரும்போதோ, அஷ்டம சனியாக வரும்போது, சனி பகவான் வரும்போது குருவும் ராகுவும் கேதுவும் கெட்ட இடத்துல இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கெட்ட இடத்துல இருக்கும்போது தான் இவ்வளவு பெரிய பாதகத்தை கொடுத்து விடும். இதுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த பாதிப்புகள் சொல்லக்கூடிய அனைத்து வகையான பாதிப்புகளும் எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் அப்படியே கிடைச்சிடுமான்னு கேட்டாக்கா, பிறந்திருக்கிற குழந்தைக்கு 2 மாதம் 3 மாதம் தான் இருக்கும். நீ தொழிலை இழக்க போகிற, உனக்கு நோய் வரப்போகுது, உனக்கு மருத்துவ செலவாக போகுது, நீ சொத்தை இழக்க போகிறேன்னு கேட்டாக்கா அது நம்பிக்கையாக இருக்காது. திருமணம் ஆகாதவர்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காது. அப்படி இருக்குன்னா ஏதாவது ஒரு வகையில் தான் இருக்கும். இந்த திருமணமாகி மீனராசிக்காரங்க யார்? குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நமக்கு உதவி செய்தவங்களுக்கு நாம் உதவியாக இருக்கணும். நம்மளை எதிர்த்தவங்களவே எல்லாம் சண்டை போட்டு தான் வந்து எதிர்த்தவங்களெல்லாம் வந்து கட்டுப்படுத்துவாங்க, அடக்குவாங்க. மீனராசிக்காரங்களுடைய அவங்க போகிற பாதையை தனி பாதையாக இருக்கும். காலத்திற்காக காத்து கொண்டு இருந்து கருவறுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதுரியமான புத்தி படைத்தவர்கள் தான் மீனராசிக்காரங்க. அவங்களுக்கு கெட்ட நேரம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணது, கெட்ட நேரம் வந்துச்சா எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் வந்து இனிமே வந்து இவங்க இனிமேல் எந்திரிச்சாங்கலாம் இந்த மாதிரி வேலைங்களை நிறைய செய்வாங்கிறதுக்கோசரம் அவங்கள இல்லாத அளவுக்கு வேறு இருப்பது தான் மீனராசினுடைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவானுடைய ராசியாக இருந்தால் கோபமே வரக்கூடாதுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். கோபப்படுறதை வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு புன் சிரிப்பு. அதை கேட்டிங்கனாக்கா அந்த சிரிச்சுக்கிட்டே அவங்கள வந்து பழி வாங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் கெட்டவங்க கிடையாது. அவங்கள புண்படுத்தினாலோ, அவங்கள ஏமாற்றினாலோ, அவங்களுக்கு வஞ்சகம் செய்தாலோ, அவங்களுக்கு துரோகம் செய்தால்தான் உடனுக்குடனாக செய்யாமல் அந்த கால நேரத்திற்காக காத்து கொண்டிருந்து அவர்களை வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு கஷ்டன்றதோ, இப்படி ஒரு துன்பன்றதோ, இப்படி ஒரு வேதனைன்றது, இப்படி ஒரு அவமானன்றதுன்னா என்னன்றதை இவங்க அனுபவிச்சதை விட 100 மடங்கு கொடுத்து அவங்கள பல வகையில் துன்பப்படுத்துவாங்க. அதுவும் யாருக்குமே தெரியாது. அதாவது யாருக்கெல்லாம் நாங்கள் அந்த குழந்தைய எதுக்காக அழுதுச்சுன்னு கூட தெரியாத அளவுக்கு வேலை செய்திருவாங்க. மீனராசிக்காரங்களை வந்து அவ்வளோ சர்வ சாதாரணமாக கணக்கு போடக்கூடாது எப்பவுமே. அப்படி இருக்கும்போது இந்த சனி பகவான் வக்கரம் பெறுகின்ற இந்த சில மாதங்களை பொறுமையாகவும், புதிதாக எதையும் செய்யாமலும், புதிதாக தொழில் தொடங்காமலும், புதிதாக எந்த விதமான வியாபாரமோ, வண்டி வாகனம் வாங்குவதோ, வீடு கட்டுவதோ, வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரம் போடுவதோ, வீடு கட்டுவதற்கு உண்டான இடத்தை வாங்குவதோ, வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகிறதோ, இல்லை தங்க நகைகளை வாங்கி கொடுக்கணுன்ற இந்த நல்ல விஷயத்துங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு இயல்பான வாழ்க்கையில் போய்கிட்டே இருங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறும்போது குரு பகவான் அதிசாரம் பெற்று பெயர்ச்சி பெறுவார். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களால் எல்லா வகையான சிறப்பான பலன்களை பெற முடியும். சரி, சனி பகவான் வக்கரம் பெறட்டும், வக்கர நிவர்த்தி பெறட்டும்.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, ஏற்கனவே நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஏற்கனவே பதிவு வந்து ஓவராக அதிகமான நீளமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னாக்கா மணிக்கணக்கில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ரகசியம் இருக்குது ஒவ்வொரு ராசிக்குள்ளவும். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியில் இருக்கீங்க, குருவும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை. பரிகாரமாக நவகிரகத்தை நீங்கள் இன்றைக்கி தான் போகணும்னு கிடையாது, எந்த நாளில் வேணாலும் போங்க, மாலை நேரத்தில் போங்க. சூரியன் வந்து அஸ்தமிக்கும் போது நீங்கள் போய் எந்த விஷயமா விடியகாலம் செய்யுங்க, இல்லை சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் செய்யுங்க. போயிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகத்தையும் வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தாலே போதுமானது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய ஆசிகளை பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா, நவகிரகத்தை வாரந்தோறுமோ தினமுமோ அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் நல்லெண்ணெயை வாங்கிக்கிட்டு போயிட்டு விளக்கேற்றி சனி பகவானுக்கு, மற்ற கிரகங்களுக்கு கூட போயிட்டு விளக்கேற்றி மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா கஷ்டங்களும் குறையும், நஷ்டங்களும் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.